முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெக கட்சியில நேற்று இணைந்திருக்காரு. மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பேட்ச் கட்டு ஸ்டாண்டர்ட் பேட்ச் வருவாங்க, ஆனால் இவர் மட்டும் பேட்ச் இல்லாமல் போவார். இவ்வளோ பெரிய டைனமிக்கான பர்சன் வந்து ஏன் சுவிட்ச் ஆகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நான் இவ்வளோ பாசிட்டிவ் சொன்னேன், நெகட்டிவ் இருக்க தானே செய்யும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பாசிட்டிவாக இருக்கு, நெகட்டிவாக இருக்கு. அது கோபிச்செட்டிப்பாளையம் அஸ் செங்கோட்டையன் அஸ் பர்சனை வாங்க போனதுக்கு அப்புறம் 8 தடவை இருந்திருக்கீங்க, என்ன மாற்றங்கள் அங்கே நடந்திருக்கு? ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து உங்களுக்கு தேர்தலில் வந்து தேர்தல் கமிட்டியில முக்கியமான பொறுப்பாளர் உங்களுக்கு நிறைய தடவை போட்டிருக்காங்க. 2011 தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து செங்கோட்டையன் கொடுத்த பதவியானது வேளாண் துறை. 2012 ஜூலை மாதம் 18ஆம் தேதி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுறாரு. என்ன சார்ஜ் ஷீட் பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை கொடுத்த சார்ஜ் ஷீட். நான் எந்த பாயிண்ட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக வரன்றது விஜய் அவர்களுக்கும் விஜய் கட்சியை சார்ந்த நபர்களுக்கும் புரியும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் எல்லா கிரவுண்ட் ஒர்க்கும் பண்ணிட்டு தான் நீங்க சேர்த்திருப்பீங்கன்னு உள்ளபடியா நம்புறேன் சார். நேர்மையின் குரலாய் பிரதிபலிக்கும் your voice channel நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெக கட்சியில நேற்று இணைந்திருக்காரு. Your voice channel சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சுமார் 50 ஆண்டு கால அரசியல் பயணத்தில் அதிமுக என்ற கட்சியை உருவாக்கிய திரு எம்ஜிஆர் அவர்களோடும் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களோடும் பயணித்து அவர்களுடன் நிறைய ஞானங்கள் பெற்று என்று சொன்னால் கரெக்டாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் செங்கோட்டையன் என்பது ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு அதிமுகவின் தலைவராக பார்க்கப்பட்டவர் ஒரு காலத்தில். உள்ளபடியே 2016 வச்சு பார்க்கும்போது ஜெயலலிதா அம்மா அவரோட மறைவுக்கு அப்புறம் செங்கோட்டையன் பெயர் தான் அந்த முதல்வர் பதவிக்காக பெரும்பாலும் பேசப்பட்டது. திடீரென்று எடப்பாடியார் பெயர் முன்வைத்தவுடன் எடப்பாடியார் முதல்வராக ஆகிறார். இந்த எல்லா விஷயம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். செங்கோட்டையன் அஸ் எ பர்சனா பார்க்கும்போது இவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃபிஷியன்டான எலிகண்டான ஒருத்தர். எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு அப்புறமும் சரி, ஜெயலலிதா அம்மாவோட இதுவானதுக்கு அப்புறமும் சரி, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே கூட நிறைய பேர் வந்து கட்சியில இருந்து வெவ்வேறு கட்சிகளை மாறும்போது அதிமுக என்ற கட்சிக்கு ஒரு பெரிய அடித்தளமா இருந்தவர் திரு செங்கோட்டையன் அவர்கள். அவரை பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அதிமுக, ஒரு டைனமிக் பர்சன். அது மட்டும் இல்லாம செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் சரி, எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி, இந்த கொங்கு பெல்ட்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல, எந்தெந்த தொகுதியில, எந்தெந்த பகுதியில, எந்தெந்த தெருவுல எவ்வளவு ஓட்டு எப்படி அதிமுக கன்வெர்ட் ஆகும், அந்த ரெட்டை இலை சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் கொங்கு பெல்ட்ல அப்படின்னு சொல்லணும்னா செங்கோட்டையனை சொல்லலாம். செங்கோட்டையன் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க வெவ்வேறு கட்சிகள் நகர்ந்ததுக்கு அப்புறம் செங்கோட்டையன் அஸ் எ பர்சனா வந்து ரொம்ப டாப் ரேங்க்ல வந்தாரு. அதுக்கு அடுத்தபடியாக தான் இப்போதைக்கு திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த கொங்கு பெல்ட்டை இப்போதைக்கு கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. அதுலயும் மாற்று கருத்து இல்லை. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய டைனமிக்கான பர்சன் வந்து ஏன் சுவிட்ச் ஆகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நான் இவ்வளோ பாசிட்டிவ் சொன்னேன், நெகட்டிவ் இருக்க தானே செய்யும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பாசிட்டிவாக இருக்கு, நெகட்டிவாக இருக்கு. அட் the same time அரசியல் இருந்து வரும்போது கண்டிப்பாக பாசிட்டிவோட நெகட்டிவ் தான் ஜாஸ்தி இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் இவர் மேலேயும் இருக்கு. இருந்தாலுமே கூட அது எல்லாத்தையும் வந்து ஓரம் கட்டிட்டு தனக்கான இடத்தை யார் என்ன வெறுத்தாலும் ஒதுக்கினாலும் தடுத்தாலும் தான் தன் இடத்திலிருந்து எல்லளவும் மாறாமல் தன் நிலைப்பாட்டில் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்த மனுஷன் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள். கடந்த ஒரு ஆண்டுகளா வந்து அந்த கட்சிக்குள்ள ஒரு பனிப்போர், அந்த பனிப்போரின் காரணமாக அவர் என்ன பண்றாரு, மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பேட்ச் கட்டு ஸ்டாண்டர்ட் பேட்ச் வருவாங்க, ஆனா இவர் மட்டும் பேட்ச் இல்லாம போவார். இவர் தனியா ஒரு இடத்த மாத்திக்கினாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவருக்கென்று வந்து ஒரு தனித்துவம் கிடைக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கத்தில் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாரு, தனக்கென்னு ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டுறாரு. ஸோ அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் போடும்போது அவருக்கு உள்ளேயே வந்து ஒரு வகையான தாழ்வு மனப்பான்மை என்று சொல்வது தவறான வார்த்தையாகும். ஏன்னா அவர் மிகப்பெரிய மனிதர், அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. பட் ஆனாலும் அதுதான் ஃபேக்டா இருக்கு. அந்த மனப்பான்மையோடு என்ன ஆயிடுறா, இவரை வந்து ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருது. இதை விஷயமா நம்ம அதிமுக கட்சியில இருக்கக்கூட முக்கிய நிர்வாகிகளுடன் நம்ம அதிமுக மட்டும் இல்ல, திமுக ஆகட்டும், பாஜக ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், விடுதலை சிறுத்தைகள் எல்லா கட்சிகளோட நமக்கு இரண்டாம் கட்ட தலைவரோட நல்ல தொடர்புல இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கும். அப்படி பேசும்போது நமக்கு கிடைத்த அத்தன்டிகேட்டட் தகவல், ஸோ இப்படி வச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச தகவல் வச்சு பார்த்தா திரு செங்கோட்டையன் ஆகட்டும், ஓஎஸ் மணியன் ஆகட்டும், பொன்னையன் ஆகட்டும், அப்புறம் KP Munusamy அவர்கள் ஆகட்டும், இந்த மாதிரி சீனியர் லீடர்ஸ் நிறைய பேர் வந்து அதிமுக கட்சியில இருக்காங்க. அந்த காலத்துல இருந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் வந்து இந்த தடவை வந்து சீட்டு கொடுக்கப்படும் என்பது உறுதியாக சொல்ல முடியாது என்ற ஒரு வார்த்தை வந்து பரவலாக பேசப்பட்டது. அது பேசப்பட்டதோட எஃபெக்ட் தனக்கு எங்க சீட்டு கிடைக்காம, ஏனென்றால் 8 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு அந்த கோபிச்செட்டிப்பாளையம்ன்ற இடத்துல. ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு தொகுதியில வந்து ஒரு 5 வருஷம் இருந்துட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா ஆன்டி இன்கம்பன்சில் அடுத்த வேற ஆட்கள் தான் வருவாங்க. அதையும் மீறி தொடர்ச்சியா 8 தடவை வந்து அந்த சட்டமன்றத்துல வின் பண்ணியிருக்காருன்னா உள்ளபடியே அங்க இருக்கும் பகுதி மக்களுக்கு இவர் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருந்திருக்கு. அட் the same time ஒரே ஒரு சின்ன கேள்வி, ஒரு பத்திரிகையாளர் தாழ்மையான இந்த கேள்வி சார், நீங்க எப்படி பார்த்தாலும் எனக்கு பரவாயில்ல. கோபிச்செட்டிப்பாளையம் அஸ் செங்கோட்டையன் அஸ் பர்சனா வாங்க போனதுக்கு அப்புறம் 8 தடவை இருந்திருக்கீங்க, என்ன மாற்றங்கள் அங்க நடந்திருக்கு அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல? It's big business area. ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையம் கோபி கோபின்னு கூட, ஏன்னா நானும் கொங்கு பெல்ட்டை சேர்ந்ததுனால சொல்றேன், கோபி கோபி தான் எல்லாம் கூப்பிடுவாங்க. அந்த பெல்ட்ல நீங்க என்ன ரெவல்யூஷனரி சேஞ்ச் கொண்டு வந்தீங்க? ஆனா நீங்க 8 வருஷம் 8 தடவை இருந்திருக்கேன் போது நீங்க உண்மையிலே முன்னெடுத்தால், ஏனென்றால் I still remember MGR அவர்கள் காலத்தில் வந்து திருச்சியை வந்து தலைநகரமா மாற்றணுன்ற ஒரு வார்த்தைகளை ஞாபகம் இருக்கு. அதுபோல ஒரு ஆளுமை மிக்க தலைவர்களோடு பயணித்த நீங்கள் உங்கள் தொகுதிக்கு ஏற்றவாறு என்னென்ன மாதிரியான இண்டஸ்ட்ரியல்ஸ் விஷயங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து கொஞ்சம் பறைசாற்றினா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா இருக்கும். ஓட் பேங்க் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சூப்பராக வந்து கால்குலேட் பண்ணி பண்ணக்கூடிய ஆள்றது எங்களுக்கு தெரியும். அஃப்கோர்ஸ் ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து உங்களுக்கு தேர்தலில் வந்து தேர்தல் கமிட்டியில் முக்கியமான பொறுப்பாளர் உங்களுக்கு நிறைய தடவை போட்டிருக்காங்க. I still remember 2012 வந்து சங்கரன் கோயில் தேர்தல் இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலுக்கு உங்களை வந்து முக்கிய பொறுப்பாளராக போட்டாங்க ஜெயலலிதா அம்மா அவர்கள். இதெல்லாம் இருக்கையில் ஓட் பேங்கை எப்படி அதிமுக தக்க வைக்கணும் அப்படின்ற விஷயத்துல நீங்க அஸ் எ பர்சனா பிரதிபலிச்சதை விட உங்க சின்னத்துக்காக போராடினீங்க. அந்த விஷயத்தை நான் சத்தியமா ஹைலைட் பண்ணி தருவேன். அந்த இரட்டையில சின்னத்துக்காக மக்களை போட வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த சுவர் விளம்பரமாகட்டும், பேனர்கள் ஆகட்டும், பல்வேறு கொடிகளாகட்டும், எந்த ஒரு விழா நடந்தாலும் குறைஞ்சபட்சம் 20-25 நாள் அந்த பகுதியில் வந்து கொடியெல்லாம் இருந்துட்டே இருக்கும். நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமா யோசிச்சு செயல்பட்டக்கூடிய மனிதர் நீங்கள். அந்த ஒரு சொல் வந்து ஒரு சொற்றொடர், அதாவது சீனியர் லீடர்ஸ் எல்லாரையும் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம அடுத்த கட்ட லீடர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலான்ற மாதிரி உங்க தலைமை சொல்லும் போது அதுல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிருப்தி ஆரம்பிக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் சார். இது உண்மையா பொய்யான்றதை நீங்க உடனே உடனே மீடியாவில் உட்காருவீங்க தெரியும். நான் டைரக்டாவே இந்த சார்ஜ் வைக்கிறேன். இதுதான் உங்களோட ஆரம்பம், உங்க அந்த பணிப்போருக்கான ஆரம்பமா நான் கேள்விப்பட்டேன் சார். இது ஒரு பக்கம் இருக்கையில் இரண்டாவது பக்கம் வந்து இந்த விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. திருப்பியும் நான் செங்கோட்டையன் அவர்களை பத்தி நிறைய கள ஆய்வுலாம் செய்யும் போது அவர் ஏன் இந்த மாதிரி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுறாரு அப்படின்னு பார்க்கும்போது 7 முறை வந்து அமைச்சர் பதவியில இருந்த ஒரே ஒரு நல்ல மனிதர் செங்கோட்டையன் அவர்கள். 2011 தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து செங்கோட்டையன் கொடுத்த பதவியானது வேளாண் துறை. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, IT wing டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்துறாங்க. ஸோ உடனடியாக மாத்துறாங்க. மாத்துறதுக்கான ரீசன் என்னன்றது கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தோம். அதுலேயும் சில விஷயங்கள் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா அந்த துறை மாத்துனதுக்கு அப்புறம் ஒரு விஷயங்கள் கேள்விப்படுறோம். பர்சனல் ரீசன்ஸ் நம்ம ஓப்பன் ஃபோரம்ல, ஏன்னா எல்லாமே வந்து ஓப்பன் ஃபோரம் வந்துடுச்சு. அது பர்சனல் ரீசன் சொல்லி இருந்தாலும் கூட, ஆனால் கட்சியில் நீங்கள் பெரிய பெரிய பொறுப்புல இருக்கும்போது உங்களோட மனைவியார் அவர்களும் அவருடைய மனைவி அவர்களும் மகன் அவர்களும் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களை சந்திச்சு இந்த மாதிரி வந்து பொலிட்டிக்கல் பிஏ ஆறுமுகம் அவர் வீட்டில் தான் பெரும்பாலும் இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் அவர் நடவடிக்கையே சரியில்லை, அவங்க பிஏக்களோட நடவடிக்கை சரியில்லைன்னு சொல்லி டைரக்டா பிளேம் வச்சதுக்கப்புறம் செல்வி ஜெயலலிதா அம்மா தூக்கி மொத்தமாக இது பண்றாங்க. I still remember July மாதம் 18ஆம் தேதி 2012 நினைக்கிறேங்க. அதுதான் கடைசியா அவர் அமைச்சராக இருந்தது. இன்னுக்கும் நல்லா ஞாபகம் இருக்கு. ஏனென்றால் அன்னைக்கு அந்த ஒரு பீரியட்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006லேருந்து இந்த ஒரு விஷயம் இருக்கு. I still remember அந்த சின்ன அரசா ஒரு மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தார், விலங்குத்துறை சம்மந்தப்பட்ட அந்த மினிஸ்டர் தான் ஓவர் நைட்ல மாற்றுவாங்க. அப்போ எல்லா அமைச்சர்களுக்கும் கிரீன்வே சாலையில் இருக்க அமைச்சர் ஒவ்வொருத்தருக்கும் வந்து நாளைக்கு இந்த ரூம்ல இருப்போமா இருக்க மாட்டோமா தெரியாது, இந்த ஹாலில் இருப்போமா இருக்க மாட்டோமா தெரியாது அப்படின்ற சந்தேகம் ஒவ்வொரு நாளும் காலையில இருந்து டிவி பார்த்தா தான் நான் அமைச்சர் பதவியில் இருக்கனா இல்லையான்றது ஊறிஜணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் அப்பவே நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும் தருவாயில் 2012 ஜூலை மாதம் 18ஆம் தேதி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுறாரு. என்ன சார்ஜ் ஷீட் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை கொடுத்த சார்ஜ் ஷீட், இவர் வந்து ஆறுமுகம்ன்ற நபர் பிஏ அண்ட் அந்த குரூப் எல்லாமே வந்து நடவடிக்கை சரியில்லைன்றாங்க. அதோட வெளிப்பாடு கிட்டத்தட்ட இன்னி வரைக்கும் ஆறுமுகம் மேல அந்த கேஸ் இருக்கு. ப்ளஸ் அவரோட PA first PA, second PA, third பிஏன்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் பிஏ 3 பிஏ, ஸ்பெஷல் பிஏ, இவங்க எல்லார் மேலேயும் பல்வேறு வழக்குகள் வந்து இருந்தது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் முன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் கேட்கலாம். தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க பர்சனை வந்து 50 வருடம் ஒரே கட்சியில இருந்து, அதுவும் ஜெயலலிதா அவர்களும் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கூட அந்த நபரை வந்து நீங்க உங்க கட்சியில சேர்க்கும் போது எல்லா கிரவுண்ட் ஒர்க்கும் பண்ணிட்டு தான் நீங்க சேர்த்திருப்பீங்கன்னு உள்ளபடியா நம்புறேன் சார். ஆனால் உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா வந்து ஊழல் செய்யறது ஒன்றும் பெரிய தவறு இல்லைங்க, மற்ற இதுல கை வைக்காத வரைக்கும் நல்லதுன்ற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டதா அது வருது. அது உண்மையா பொய்யான்றது கடவுள் தான் வெளிச்சம். ஸோ நான் எந்த பாயிண்ட்டுக்கு ஸ்ட்ரைட்டா வரன்றது விஜய் அவர்களுக்கும் விஜய் கட்சியை சார்ந்த நபர்களுக்கும் புரியும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் திரு செங்கோட்டையன் அவர்களுடைய பிஏக்கள் செய்த தவறினால் மிகப்பெரிய தண்டனைகளை அவர் அனுபவித்தார்கள். என்னென்னலாம் அங்க லூட்டிங் நடந்தது, ஏன் நடந்தது, எதுக்காக அவ்வளோ பெரிய ஒரு strong and efficient leader of ADMK செங்கோட்டையனை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி வெறும் எம்எல்ஏ உட்கார வச்சாங்க. ஏன் உட்கார வச்சாங்க 2012? அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் சாவர வரைக்கும் செங்கோட்டையன் அவரை வந்து எந்த பதவிக்கும் இது பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும் தருவாயில் இதெல்லாம் வந்து நீங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணீங்களா அப்படின்றது கேள்வி எழுது விஜய் சார். ஏனென்றால் நீங்க வந்து இவ்வளவு பெரிய பர்சன் வராரு, இப்போ அடுத்தடுத்து கேபி முனுசாமி வரதா நியூஸ் வந்துட்டு இருக்கு. இவங்கெல்லாம் ஏன் வரான்ற விஷயத்தை வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டேன். இதெல்லாம் first primary reason, base reason இதுதான். சீனியர் லீடர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க, அடுத்து வர லீடர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி தலைமை சொன்னதுனால இந்த மாதிரி முடிவுல இவங்க எல்லாம் கொஞ்சம் கசப்பு தன்மை. அப்கோர்ஸ் இவரு பொன்னையன் வரமாட்டேன் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டாரு. ஓஎஸ் மணியனும் அதே மாதிரி வேணாம்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். மற்ற சீனியர் லீடர்ஸ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்காங்கன்றத தகவல் நமக்கு வந்துட்டு இருக்கு அதிமுக சார்பா. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஸ்ட்ரைட்டா ஒரே ஒரு கேள்வி செங்கோட்டையன் சார் உங்களுக்காக. நீங்கள் பத்திரிகையில் கண்டிப்பாக எனக்கு விளக்கம் அளிப்பீர்கள் என்ற முழு நம்பிக்கை. ஏனென்றால் 2-3 விஷயங்கள் உங்களை பத்தி விஷயங்களை ஸ்ட்ரைட்டா பேசும்போது அது வந்து வெவ்வேறு ரீதியா எனக்கு கொடுக்க வேண்டிய பதில பத்திரிகைகள் நீங்க கொடுத்துருக்கீங்க, அதை நான் பார்த்தா இருக்கேன். சார், நீங்க 8 வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க சார். உங்களுக்கு கீழே அடுத்த கட்ட தலைவர் சொல்லி யாரா ரெடி பண்ணீங்களா? இப்போ திமுக வாரிசு அரசியல் அதை விட்டுருங்க சார், அதுக்கு நமக்கு தேவையில்லாத விஷயம். ஒரு ஒரு குவாலிட்டி ஆஃப் ஒரு லீடரோட குவாலிட்டி என்ன சார்? நான் இவ்வளவு தூரம் இருந்து 8 வருஷம் 8 தடவை சட்டமன்ற உறுப்பினர், அடுத்தபடியா என்ன மாதிரி ஒரு 4 பேர் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்டா, இவனுக்கு எம்எல்ஏ ஆவானா, இவன் எம்பி ஆவான், மினிஸ்டர், அப்படிதானே சார் ஒரு தலைவர் இருக்கணும். நானே அந்த பொறுப்புல இருக்கணும், நானே திருப்பி சட்டமன்ற உறுப்பினர், நானே என் பகுதி மக்கள் செய்யணும்னு சொன்னா இது எந்த மாதிரி சார்? இது பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜனநாயகம் என்பதை கேள்விக்குறியாக்குது இல்லையா? இந்த மாதிரி பார்வையெல்லாம், இந்த மாதிரி சொற்றொடர் கூட ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குது சார். நம்ம அடுத்தவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் சார், இளம் சந்தையினருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் சார். கொடுத்தாதான் சார் அவன் வருவான். எப்போ பார்த்தாலும் அவனுங்களை பத்தி பிளேம் பண்றதே ஒரு இதுவா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் தருவாயில் நீங்க கொஞ்சம் ஓய்வெடுங்கன்னு சொல்ல, ஆனால் கட்சியில முக்கிய பொறுப்பா சீனியர் லீடரா இருந்து அறிவுரை கொடுத்து கட்சியை வழிநடத்தி கொண்டு போக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள நீ கோவப்பட்டு வர்றீங்க சார். நீங்க கோவப்பட்டு அங்கே போனது அதெல்லாம் நான் வருத்தமே படல. உள்ளபடியே தாவேக்காக்கு அது மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட். ஆனால் இங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, செங்கோட்டையன் அஸ் பர்சனா நல்ல பர்சன், அவர் கூட இருந்த நபர்களால தான் அவருக்கு கெட்ட பேர் உண்டாச்சு. இப்படி இருக்கும் சூழல்ல திருப்பி தவெக ஜம்ப், இந்த ஜம்ப் உள்ளபடியே உங்களுக்கு ஃபேவரா இருக்கும் சார், அதுல மாற்று கருத்தே இல்லை. திருப்பி நீங்க அதே தொகுதியில் நிற்க போறீங்க, சட்டமன்ற உறுப்பினர். ஆனா வின் பண்றது வின் பண்ணாது அங்க இருக்க மக்களோட கையில தான் இருக்கும். இப்போ இதோட இது 2 நாள்ல பாத்தீங்கன்னா திரு எடப்பாடியார் அவர்கள் வந்து அதே தொகுதியில வந்து திருப்பி பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறதா நியூஸை பார்க்குறோம். ஸோ it's open challenge மாதிரி உங்க முன்னாள் தலைவரே வந்து சேலஞ்ச் வைக்கிறார் சார். உள்ளபடியே ஒரு விஷயத்துல உங்களை பாராட்டணும் சார். நேற்று தாவைக்கால ஜாயின் பண்ணும்போது கூட நீங்க செல்வி ஜெயலலிதா அவர்களோட புகைப்படத்தை வச்சுட்டு வந்தீங்க பாத்தீங்களா? உண்மையிலே உங்களோட விசுவாசம் அங்க பார்க்கப்படுது சார். அந்த விஷயத்துல மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் செங்கோட்டையன் அஸ் எ பர்சனா எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த விருப்ப வெறுப்பு கிடையாது. நீங்க அந்த சின்னத்தை அவ்வளவு தூரம் கொண்டு போனீங்க. இப்போ அதே சின்னத்தை எதிர்த்து உங்களால அங்க களமாட முடியுமா அப்படின்றத யோசிங்க சார். ஏன்னா 50 ஆண்டு காலம் நீங்க போராடி இருக்க அந்த சின்னத்துக்காகவும் அங்க இருக்க சட்டமன்றத்தை மிச்ச ஏனைய அந்த கொங்கு பெல்ட்டுக்காகவும் அப்படிப்பட்ட மனுஷன் திருப்பியும் தாவேக்கான்னு மாறும்போது ஏதோ ஒரு இடத்துல நீங்க யாருக்கும் துரோகம் செய்யற மாதிரி இல்லையா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. அடுத்தபடியா திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்ன விஷயங்கள் 2024 டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி செங்கோட்டையன் அவரோட பதிவு, நடிகராக உள்ள விஜய் கட்சி தொடங்கி வெற்றி பெற முடியும் என்று நினைக்கிறார். ஆனால் எல்லா நடிகராலும் எம்ஜிஆர் போல வெற்றி பெற முடியாது. இளைஞர்கள் விஜய் பின்னால் சென்று விட்டனர் என்று சொல்ல முடியாது. இந்த பதிவு வந்து டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி 2024 போட்டிருக்கீங்க சார். இதே அதாவது நேற்று விஜய் கட்சியோட சேரும்போது நீங்க சொன்ன வார்த்தை, இளவல் விஜய் மக்கள் மனதில் இடம் பெற்றுள்ளார், 2026 மாபெரும் புரட்சி உருவாக வெற்றி என்ற இலக்கை இளவல் விஜய் எட்டுவார், தமிழ்நாட்டில் புதிய மாற்றம், தூய்மையான அரசியல் வேண்டும் என தவெகவில் இணைந்திருக்கிறேன். Super sir. இது வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சி மாறும்போது அப்கோர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வார்த்தை விளையாட்டு எல்லாருக்கும் நடக்கும். 50 வருட நபர் அதிமுக சப்போர்ட்டரா இருக்கும்போது பேசின வார்த்தைக்கும் இப்போ பேசுனதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு கருத்தும் எவ்வாறு பேசப்படும் என்று இன்னும் ஞாபகம் இருக்கு. I still remember sir, ஒரு டிபேட் ஷோல வந்து உங்க அதிமுக கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆரை கிழவன் என்ற சொற்றொடரில் பயன்படுத்தினார், அதற்கு நான் சாட்சி என்று ஒரு நபர் வந்து பேசினார் சார் டிபேட் ஷோல. I still remember. இது உண்மை தன்மை இல்லை என்றால் நீங்கள் கண்டிப்பாக வெளி உலகிற்கு இல்லை நான் அப்படி சொல்லவில்லைன்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் உண்மையே உள்ளபடியே நீங்க மனசாட்சிப்படி நடக்கக்கூடிய ஆள்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால உண்மைத்தன்மை நீங்க அந்த மாதிரி வார்த்தை பயன்படுத்திருக்கீங்க. ஸோ எம்ஜிஆர் மீது அவ்வளோ பற்றுள்ள நபரே இப்படி கிழவன்ற வார்த்தை சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆதகம் இருந்தது. அதுக்கப்புறம் அப்புறமா தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய கம்ப்ளீட் ஹிஸ்டரி ஸ்டடி பண்ணும்போது சரி ரைட்டு, இது ஏதோ ஒரு வாய்மொழியா வந்து ஒரு வார்த்தை அப்படி வந்துச்சுன்னு ஏத்துக்கலாம் சார். விஜய் கட்சிக்கு உங்களால் என்ன மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சார், விஜய் அஸ் எ பர்சனா இன்னைக்கு நல்லா தமிழக வெற்றி கழகம் நல்ல ஒரு சப்ஸ்டான்ஷியல் குரோத்ல போயிட்டு இருக்குன்னு எடுத்துக்கலாம் சார். ஆனால் நீங்க உங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுக்கும்போது அங்க என்ன ஸ்லாக் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உள்ளபடியே கோபிச்செட்டிப்பாளையம் இல்லையா சார், கொங்கு பெல்ட்ல உங்களுடைய பர்சனாலிட்டி மட்டும் இல்லாம நீங்க கொண்டு போன கட்சியை வழிநடத்த விதம் எல்லாமே வந்து ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியில கொண்டு போயிருக்கீங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் அது உங்களுக்கு அடுத்தபடியா நம்ம இவரு செந்தில் பாலாஜி அவர்கள் நல்லா கேப்சர் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து எப்படின்னா அதிமுக ஓட்டு ஒரு பக்கம், தவெக ஓட்டு ஒரு பக்கம், டிஎம்கே ஓட்டு ஒரு பக்கம். ஸோ இப்படி உடையும் போது நீங்க தாவேக்காக்காக போய் உழைக்க போகும்போது என்ன ஆகுனா அதிமுக ஓட்டு பிளவு போடணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க. எஸ், அஃப்கோர்ஸ், அதுல எனக்கு எல்லளவு மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பா அதிமுகக்கான ஓட் பர்சன்டேஜ் உடையும். அங்க இருக்க சுயேட்சையோட ஓட் பர்சன்டேஜ் நிறைய உடையுமே சார்.
எத்தனை சுயேட்சை ஆட்கள் உங்களுக்கு எவ்வளோ பேக்கப் பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சிங்களா sir? I still remember sir, 1984ல இருந்து உங்களுக்கு சுயேட்சை ஆட்கள் எவ்வளோ பேர் கவுன்சிலர் போஸ்ட்லேயும் சரி, எம்எல்ஏ போஸ்ட்லையும் சரி, எம்பி போஸ்ட்லையும் சரி, உங்களுக்காக எவ்வளோ உழைச்சிருக்காங்கன்றதை எனக்கு கண் கூட நான் பார்த்துருக்கேன், கேள்வியும் போட்டிருக்கேன் சார். அப்படி இருக்கும் தருவாயில் ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு சுயேட்சையை வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிச்சிட மாட்டானான்ற ஒரு ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்து இப்போ எல்லாருக்கும் மொத்த அடி வாங்குறதோட எஃபெக்ட் யாருக்கு ஃபேவர்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தவெகவுக்கு ஒர்க் பண்ணதால் தவெக வின் போடுறோம்னு நினைக்கலாம். சத்தியமாக வின் பண்ணார், எழுதி வச்சுக்கோங்க சார். தாவேகாக்கு நல்ல ஓட் பேங்க் வரும், ஆனால் வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு சுலபமாக்கி விட்டீர்கள் என்று ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். திடீரென்று இவ்வாறு மாற்றுதல் ஏற்படுறதுக்கு பாஜக ஒரு காரணமாக இருக்குமோன்னு கூட இன்னொரு ஆங்கிள் நிறைய பேர் நம்ம கிட்ட, நிறைய பத்திரிகையாளர்கிட்ட பேசினாங்க. நீங்க ஜாயின் பண்ண போற அப்படின்ற விஷயத்துல இருந்து நாங்கள் நிறைய பத்திரிகையாளர் டிஸ்கஸ் பண்ணும்போது இன்னொரு விஷயம் வருது. நீங்க பாஜகவோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் ஒர்க் பண்ணுறீங்க. ஏற்கனவே இங்க ராமரை போய் பார்க்க போறேன், அயோத்தி போறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு போய் அமித்ஷா பார்த்து வந்தீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்கால போய் ஸ்பை ஒர்க் பண்ண போறாருன்ற மாதிரிலாம் லூஸ் டாக்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு ஆள் நீங்க இல்லைன்றதை என்னால் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். ஏனென்றால் ஆதவ் அர்ஜுனா அந்த பிரஸ் மீட், நீங்க நேற்று நடந்த பிரஸ் மீட்ல ஆதவ் அர்ஜுனா சொன்ன வார்த்தை, இவர் கட்சியில் சேர்றதுக்கு முன்பாக கூட திமுகவும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியும் சரி, இவர்கள் காரை தொடர்ந்து இருந்தார்கள்ன்ற வார்த்தை பண்ணும்போது, அதே கேள்வி ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது என்னை திமுகவோ பாஜகவோ என்னை நெருங்கவில்லை அப்படின்ற வார்த்தை ஸ்ட்ரைட் டு ஃபோரம் அப்படியே Aadhav Arjuna straight to face blast பண்ற மாதிரி பதில் சொல்றீங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன் நீங்க அப்படி நான் நம்புறேன். அப்படி இருக்கும் தருவாயில் நீங்க யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி இல்லாம இனிமேலாவது இந்த கட்சியில வந்து இந்த கட்சியில இருக்க நபர்களை கொஞ்சம் எனக்கு தான் தலைமை போஸ்ட் வேணும், எனக்கு இந்த போஸ்ட் தான் வேணும், சட்டமன்ற போஸ்ட் தான் வேணும், மினிஸ்டர் போஸ்ட் தான் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்னும் டாமினேட் பண்ணாம இங்க இருக்க இளைஞர்களையாவது கொஞ்சம் ஊக்குவித்து அவர்கள் அடுத்த லெவல் வர்றதுக்கு ஒரு ஏற்பாடுகள் பண்ணுங்க. உங்க மேல மிகுந்த நம்பிக்கையில் திரு விஜய் அவர்கள் வந்து உங்களை வந்து கட்சியில் சேர்த்திருக்கான்றது நல்லா பார்க்க முடியுது. ஏனென்றால் கட்சியில் நீங்க உங்களோட அந்த குழுவோட சேரும்போது, முன்னாள் எக்ஸ்-எம்பி அவங்க எல்லாரோட குழுவா சேரும்போது விஜய் அவர்கள் தனியாக ஒரு காணொலி போட்டு உங்களை அவ்வளோ தூரம் வரவேற்றிருக்காரும் போது அட்லீஸ்ட் இந்த கட்சிக்காக நீங்க ரொம்ப முதல்ல 50 வருஷம் எப்படி ஒரு லாயலாக இருந்தீங்களோ அதே மாதிரி இந்த கட்சிக்கு லாயலாக இருப்பீங்கன்ற நம்புறோம். அட் the same time அடுத்த கட்ட தலைவர்களை கொஞ்சம் வளர்த்து விடுங்க. அப்போதான் நீங்க வந்து உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய தலைவராக பேசப்படுவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.